என்னதுமா?
இந்த என் கையில் வச்சுக்கிறேனே.
யார் எடுத்துட்டு வந்து கொடுத்தா உங்ககிட்ட? அதுவும்
அது சலூனில் இருந்து எடுத்து வந்து கொடுத்தாங்க.
சலூன்ல இருந்தா?
ஆ ஆ.
சரி சரி, எடுத்து வை.
என்னது இது?
அது ஒன்றும் இல்லை, ஒரு டப்பா அது.
பேர் ஊர் தெரியாத என்கிட்ட டப்பான்னு சொல்கிறியே, என்னது இது? இது உள்ள என்ன இருக்குது?
ஷாம்பு.
எவ்வளோ இது?
1 லிட்ரு.
என்ன விலை?
எதுக்கு அதெல்லாம் கேட்குற?
சொல்ல, நானும் ஒன்று வாங்கலான்னு பார்க்குறேன்.
ஓ, வாங்கலான்னா நான் சொல்கிறேன்.
ஆ சொல்லு.
2900 ரூபாய்.
அடி பாவி, நீ எல்லாம் குடும்பம் பண்ணுறியோடி, நீ குடும்பம் பண்ணுறவல நீ?
என்ன?
பிள்ளைங்களை காப்பாற்றுறவல நீ? ஆ 2900 ரூபான்னு சொல்கிறியே, 500 ரூபா வச்சா எல்லா செலவும் வாங்கி சீக்கா அரைக்கலாண்டி.
என்ன? ஆ.
ஆ சீக்கா அரைச்சமாவே இருக்குது.
ஏம்மா, நீ
அது போட்டு கசக்குனாக்கா கண்ணு எரியும், இது போட்டு கசக்குனா கண்ணு எரியாதா? சரியான வேலைக்காரிச்சுடி நீ. என்ன 2900 ரூபா யார் தின்ன பாடு? ஆ கடைக்காரன் பாய்க்கிறதுக்கு, அவன் லாபத்து மேலே லாபம் வச்சு விற்கிறதுக்கு இது போல் 2900 ரூபாய். இது வேற என்ன வெளியே சொன்னால் காரி துப்புவாங்கடி, மூஞ்சிலே வெத்தலை பாக்கு போட்டு துப்பு துப்புன்னு துப்புவாங்கடி.
யார் மூஞ்சிலம்மா?
உன் மூஞ்சிலே தான், உன் மூஞ்சில தான் துப்புவாங்க.
என் மூஞ்சிலையா? அது திறந்து பாரு, எவ்வளோ சூப்பராக வாசனை வரும் பாரு.
ஆ திறந்து பார்க்கணுமா? அது திறக்க கூட எனக்கு தெரியாது.
நீ திறந்துட்டாலாம்
என்ன என்ன அப்படி சூப்பரான?
எப்படி இருக்குது வாசனை?
ஐயோ, அந்த வாசனையை நீ தான் ரசிக்கணும்.
காட்டு. அது பேர் எப்படி இருக்கு பாரு, அப்படியே தெரியுது பாரு ஷாம்பு.
என்ன இந்த வாசனையை நீ தான் ரசிக்கணும்.
ம்.
எங்கள் குடும்பத்துக்கெல்லாம் இது லாகி இல்லை, நாங்களும் இவ்வளோ பணம் போட்டு வாங்க மாட்டோம்.
ஆ. ஆ.
என்ன இது போல் செய்ய மாட்டோம். 2900 ரூபாய்.
சீக்கா போட்டு குளிக்கிற உனக்கு ஷாம்போட அருமை என்னன்னு உனக்கு என்ன தெரியும்?
ஆமாம், நீ ஷாம்போட அருமை தெரிஞ்சுவா, நான் சீக்காவோட பெருமை தெரிஞ்சுவா. அடி போடி பொழப்பு எடுத்தவல, இதெல்லாம் ஒரு ஸ்டைலு.
ம். ஏம்மா, சீக்கா தான் நல்லது, அது எனக்கும் தெரியுமா.
ஆ
நீ இங்கே 10 நாள் இருப்ப, 20 நாள் அங்கே இருப்ப. யார் அந்த நேரம் அரைச்சி கொடுப்பா? யார் வெயிலில் வச்சு காய வச்சு கொடுப்பா?
நான் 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 போகிறேன்ல, சீக்கா அரைக்கணும்னு சொல்லிட்டு போகிறேன்ல, அதுக்கா
நிறைய இருக்குல்ல. ஆ. நீ பாட்டுன்னு அந்த டப்பால கொஞ்சோண்டு இவ்வளோண்டு வச்சுட்டு போவ. யார் தலைக்கு நான் போட்டு கசக்கிறது?
2900 ரூபாய்க்கு இது வாங்குனது.
ஆ.
அந்த 2900 ரூபாய்க்கு எவ்வளோ சீக்கா வாங்கியிருக்கலாம், எவ்வளோ?
இங்கேருந்து நான்
ஆ
என்னது போரூருக்கு போனோம், நாட்டு மருந்து கடைக்கு போய் லிஸ்ட்டு கொடுத்து அதெல்லாம் வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட வேறு தொங்கியும் கிடக்கணும்.
ம் ஆ
அம்மா காய வையி, அம்மா அரைச்சின்னு வா அப்படின்னோம்.
ஏண்டி அது கூட செய்யலைன்னா எப்படி சீக்கா தூள் வரும்? எப்படி தலை கசக்கிறதுக்கு வரும்? என்னடி நியாயம் பேசுகிற? ஆ என்ன குறும்பு அநியாயம் பேசுகிற? ஏன் இது போய் அப்பா ஒரு ட்ரம்மே அரைச்சி வச்சுக்கலாம். 4-3 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு வரும். ஆ எவ்வளோ தூளாக இருக்கும்.
எவ்வளோ தூளாக இருக்கும்.
சரி விடு.
ஆ, என்ன விடு? ஏம்மா, உன்னை மாரி கொடுத்தனம் பண்ண எங்களுக்கெல்லாம் தெரியாதம்மா. உன்னை மாரி கொடுத்தனம் பண்ணால் எனக்கு தெரியாது.
சரி சரி, டென்ஷன் ஆகாத மம்மி.
நீங்கள் என்ன ஷாம்புக்கு தெரிஞ்சவங்க, நல்லா அறிஞ்சவங்க, நாங்கள் அறியாதவங்க. இது சீக்கா பற்றி எங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஷாம்பு பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. என்ன பண்ணுறது? அந்த நாளில் ஏரில் இருக்கிற களிமண் எடுத்து கசக்குவோம்.
தலைவா?
ஆமாம்.
அதான் உனக்கு.
பஞ்சு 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 பஞ்சாக விடும்.
ம்
என்ன காற்றுல பறக்கும். ஏரில் இருக்கிற களிமண் எடுத்து தலை கசக்குண்டி.
ம் ஆ
இப்போ தான் வந்தது வாழ்வு.
ம்
வாழ்வு கொள்ள வந்து வரவு கொள்ள காக்குது.
ம் சரி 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 சரி.
என்ன? வாழ்வு வந்து வரவு கொள்ள காக்குது. அந்த வரவு மூஞ்சி கூட நீ பார்த்துருக்க மாட்ட.
ஆ
என்ன வரவு அரிசியே நீ பார்த்துருக்க மாட்ட. வரவும் நெல் பயிர் மாரி இருக்கு, அதையும் நீ பார்த்துருக்க மாட்ட.
சரி விடு.
என்ன விடு?
மாறுறேன் சீக்காக்கு.
ஆ,
சீக்காக்கு மாறிடுறேம்மா.
களிமண் எடுத்து கசுக்கும், பஞ்சு மாதிரி விட்டுடும்.
இப்போ எங்கே இருக்குது களிமண்?
ஏரியில் தான் இருக்குது.
எங்கே இருக்குது ஏரி?
ஏரி அந்த போரூர் ஏரி போனாக்கா களிமண் இருந்தால் போகுது.
ம் ம் போரூர் ஏரியில் வா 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 வாம்மா, நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு டோர் திறந்து வச்சுக்கிறாங்க.
ஆ.
எல்லாம் கேட் அடிச்சு வச்சுக்கிறாங்க. கம்முன்னு இருமா.
ஏய், ஊர் நடெல்லாம் எப்படி நடு நடுறவங்க, களை பெருக்கிறவங்க, நெல் அறுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன ஏரியில் போய் தப தப தபன்னு போய் குளிப்பாங்க. அந்த களிமண் எடுத்து கசுவாங்க, பஞ்சு பஞ்சாக விடும்.
அதெல்லாம் அப்போ சொல்கிறேம்மா, இப்போல்லாம் கிடையாதும்மா.
ம்.
சீக்கா போடுவாங்க, ஷாம்பு போடுவாங்கம்மா.
என்னவோ சீக்காவோ ஷாம்போ உனக்கு தான் தெரியும், எங்களுக்கெல்லாம் தெரியாது.
ம்
என்ன
நெஞ்சு மேலே சத்தியம் அடித்து சொல்கிற மாதிரி இருக்குதம்மா.
ஆ ஆ. உங்களுக்கு ஷாம்போட அருமை உங்களுக்கு தெரியுது, எனக்கு சீக்காவோட அருமை எனக்கு தெரியுது. அது காய வச்சு உப்பு அரைச்சாக்கா வருஷம் கணக்கில் வரும்.
சரி விடு.
ம். என்ன?